தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்பாக நான் நடந்து போகிறேன். தடைகள் இன்னைக்கு அநேகருக்குள்ளே சோர்வை கொண்டு வருகிற காரியம். என் பிள்ளைகளுடைய படிப்பு காரியம் தடைப்பட்டு போச்சுது, திருமண காரியம் தடைப்பட்டு போச்சுது, பிஸ்னஸ் காரியத்துல ஒண்ணும் வாய்க்க மாட்டேங்க, தடையாவே இருக்கிறது, வேலைக்கு என்ன முயற்சி எடுத்தாலும் தடை தான், என் கடன் பிரச்சனை மாறணும்னு முயற்சி எடுத்தா ஒண்ணும் வாய்க்க மாட்டேங்குது, குழந்தை செல்வம் எங்களுக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, தடை. இப்படி ஏதோ ஒரு காரியத்துல தடை உண்டானதுனால் ரொம்ப மனசோர்வு கலங்குறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகளை பயப்படாத, மகனை பயப்படாதே, நான் தடைகளை நீக்கி போடுகிற கர்த்தர் உனக்கு முன்பாக நடந்து போகிறேன். ஆண்டவர் இந்த மாதத்துல உங்களுடைய தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். இந்த தடை எதனாலே வருகிறது என்று சொன்னால் ரெண்டு காரியங்களை வேதம் சொல்லுகிறது. பவுல் அப்போஸ்தலன் என்ற தேவ மனிதர் தன்னுடைய ரெண்டு அனுபவத்தை குறிப்பிடுகிறார். ஒன்று, அப்போஸ்தலர் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லுகிறார், ஆவியானவரோ எங்களை தடைப்படுத்தினார். அப்போ கர்த்தரால் உண்டாகிற தடைகள் கூட நம்முடைய வாழ்க்கையில உண்டு. ஆண்டவர் சில காரியத்தை தடுக்கும் பொழுது அது நன்மைக்கு ஏதுவாக இருக்கும். ஏற்ற காலத்திலே வழி திறக்கப்படும். இது ஆண்டவரால் தடை உண்டாக்கப்படுகிறது என்றால் ஆண்டவரை நம்ம துதிக்கணும், ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்லணும். ஏற்ற காலத்துல அந்த வழி திறக்கப்பட்டு காரியங்கள் வாய்க்கும். அதே மாதிரி ஒன்று தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரத்துல அவர் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், சாத்தானோ எங்களை தடைப்படுத்தினார். உங்கள் மத்தியிலே வர நான் பிரயாசப்பட்டேன், சாத்தான் எங்களை தடைப்படுத்தினான். சாத்தானுக்கு ஒரு பெயர், தடைப்படுத்துகிறவன், தடை உண்டு பண்ணுகிறவன், அவனால் உண்டான தடை. சாத்தானால் ஒரு தடை வருமானால் நீங்கள் இயேசுவின் நாமத்தில் எதிர்த்து ஜெபிக்கணும், துதித்து ஜெபிக்கணும், அந்த தடை உடைக்கப்படும். வேத புஸ்தகத்திலே தேவன் தடைகளை மாற்றின பல காரியம் எழுதப்பட்டிருக்கிறது. கடலுக்கு ஒரு தடையாய் நின்ற போது கடலுக்கு நடுவே வழி திறந்து கர்த்தர் தடைகளை மாற்றி வழி உண்டாக்கினார். எரிகோ மதில் தடையாய் இருந்த போது தேவ பிள்ளைகள் துதித்து ஆர்ப்பரித்த போது மதில் அந்த தடை நொறுங்கி விழுந்தது, அவங்க முன்னேறி போனார்கள். யோர்தான் நதியினால் ஒரு தடை உண்டான போது ஆண்டவர் ஒரு அற்புதம் செய்து தண்ணீரை குவியலாய் நிற்க பண்ணினார். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. தடைகளை மாற்றி வழிகளை உண்டாக்க ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த மாதத்துல அந்த அற்புதத்தை பார்க்க போறீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்படின்னா விசுவாசத்தோட ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை எனக்குரியது, தடைகளை நீக்கப்படுகிற கர்த்தராய் முன் நடக்கிறீர். இந்த நாட்கள்ல தடைகளை மாற்றி வாய்க்க பண்ணி இந்த மகிழ்ச்சியோடு சொல்லி பாருங்க, அற்புதத்தை காண்பீர்கள்.